மாடி தோட்டத்தில் செடியோட வளர்ச்சிக்கும் நல்ல அறுவடைக்கும் மண்கலவை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி செடியோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம க்ரோ பேக் செலக்ட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு நல்ல அறுவடை எடுக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தக்காளி செடி நடவு செய்யும் போது ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சுட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அறுவடை மட்டும்தான் பார்க்க முடியும். டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு நம்ம மறுபடியும் முயற்சி செய்யாமல் அப்படியே விட்டுருவோம். அதனால் நீங்கள் நடவு செய்யும் போதே கரெக்டான க்ரோ பேக் சைஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடவு செய்யும் போது ஒரு நல்ல அறுவடை பார்க்க முடியும். இப்போ இந்த க்ரோ பேக்கை பாருங்கள். இது 15 × 15 நல்ல பெரிய பேக். இந்த ஒரு பேக்கில் நீங்கள் 2 தக்காளி செடி நடவு செஞ்சாலும் ஒரு நல்ல அறுவடை எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் 12 × 12 grow bag use பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரே ஒரு செடி மட்டும் நடவு செய்யுங்க. 12 × 12 க்ரோ பேக்கில் நீங்கள் என்னென்ன நடவு செய்யலாம் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொடி காய்கறி வளர்க்குறதுக்கு நீங்கள் 18 × 18 grow bag select பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அறுவடை பார்க்க முடியும். அடுத்தது மாடி தோட்டத்துக்கு தேவைப்படக்கூடியது மிக முக்கியமானது கீரை வளர்க்குறதுக்கான க்ரோ பேக். கீரை வளர்க்குறதுக்கு எப்போதுமே நல்ல அகலமான க்ரோ பேக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. 18 × 9 இல்லை அப்படின்னா 15 × 9 இந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது ஒரு நல்ல அறுவடை எடுக்க முடியும். நீங்கள் 18 × 6 இல்லை 15 × 6 அந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அகலம் வந்து கரெக்டாக இருக்கும், ஆனால் உயரம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.